தலைமை சங்கம் தாங்க ஐயா. நான் ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேன். நான் தான் மாநில தலைவராக இருந்தேன்.
சரிங்கய்யா.
அவங்களுடைய நடவடிக்கை எனக்கு சரியில்லை.
சரிங்க.
அவங்க வந்து நாம் வந்து சரியாக செய்யாத மாதிரி ஒரு குழு அமைச்சாங்க, ஒரு 6 பேர் போட்டு.
சரிங்கய்யா.
அதை நம்மளை கேட்காம செய்தாங்க.
சரிங்க.
அப்போது செயல் தலைவர் இது அதுன்னு தான் நியமித்தாங்க. அப்போ அவங்கெல்லாம் செயல் தலைவர்னு சொன்னால் அப்போ நான் செயல்படாத தலைவர் தானே, எனக்கு என்ன வேலைன்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன், ரிசைன் பண்ணிட்டேன்.
சரிங்க. ம். பட் அவங்க அப்படி குழு அமைச்சது வந்து அது அது அந்த சட்ட விதிகளுக்கு உட்பட்டதுங்களாங்கய்யா? அது அசோசியேஷன் சட்ட விதிகளுக்கு உட்பட்டது.
அதாங்க ஐயா, சட்ட விதிகளுக்கு உட்படாததுன்னு சொல்லி தான் அந்த கடிதத்தில் எழுதியிருக்கிறேன். அதாவது இன்கம் டேக்ஸுக்கு நாம் வந்து அப்ளை பண்ணி வாங்கின பிறகு எந்த ஒரு மாற்றம் செய்யணுன்னாலும் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் வந்து அவங்க உத்தரவு கொடுத்தா தான் அந்த மாதிரி மாற்ற முடியும். நீங்கள் செய்தது தவறு, இருந்தாலும் இனிமேல் நீங்கள் இதை மாதிரி ஒரு தலைவரை கன்சல்ட் பண்ணாத செய்யறதுனால எனக்கு இனிமேல் மரியாதை இல்லை, நான் கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேன்.
ம். அப்போ உங்களுக்கு ஒரு மறைமுக அழுத்தம் கொடுத்து வெளியேத்தணுங்கிறது தான் அவங்களுடைய குறிக்கோளா இருந்திருக்கு.
ஆகிப்போச்சு, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. உண்மைதாங்க ஐயா.
அப்ப நீங்க இருக்கும்போது எல்லாமே தமிழ்நாட்டோட எல்லா சங்கங்களுமே இதுல இருந்துச்சுங்களாங்க? உறுப்பினரா இருந்தாங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது.
சரிங்க, சரி.
அதுதான் எனக்கு வருத்தம். 2000 புத்தகம் அருட்பெருஞ்சோதி அகவல் எடுத்து போயிட்டு அந்த நெய்க்காரப்பட்டியில் சங்கம் நடக்குது, பொதுக்குழு கூட்டம் நடக்குது, அதை வெளியிடுறதுக்காக அன்றைக்கி போயிருக்கிறோம்.
சரிங்க.
அன்றைக்கி பார்த்துக்கு இந்த மாதிரி பண்ணுறாங்க அவங்க செயல் தலை. அதாவது கொரோனா பீரியடில் ஒரு 3 வருஷம் நாங்கள் எதுவுமே செய்ய முடியலைங்க ஐயா. அதாவது எந்த கூட்டமும் நடத்த முடியல, அது மாதிரி இருந்தது. அந்த ஜூம் மீட்டிங்லாம் பண்ணுறதெல்லாம் வந்து கவர்மெண்ட், அதாவது ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க, அது மாதிரிலாம் கூட்டம் போடக்கூடாதுன்னு.
சரிங்க.
அப்போ அதனால் 3 வருஷம் ஸ்தம்பித்து நின்றுது.
சரிங்க.
அதனால் 3 வருஷமும் எந்த செயல்பாடும் இல்லை. அதனால் வந்து தலைவர் வந்து தலைவருக்கு ஒரு உதவியாக செயல் தலைவரை போடணும் அப்படின்னு சொன்னாங்க.
சரிங்க.
அவர் மட்டும் வந்து என்ன பண்ண போகிறாரு, சரி நீங்களே பார்த்துக்குப்பான்னு சொல்லிட்டு தான் நான் ரிசைன் பண்ணிட்டு வந்தேன்.